வணக்கம். திருப்பாவையின் 19வது பாசுரம். ஆண்டாள் இறைவனையே நினைத்திருக்கக்கூடியவள், அவனையே தன் மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கை கொண்டவள். இப்போ நம்மெல்லாம் போய் என்ன செய்கிறோம்? இறைவன்கிட்ட இறைஞ்சு கொண்டிருக்கிறோம். இறைவா நீ எழுந்து வா, எங்களுக்கு உன்னுடைய அருளை காட்டு, பாவையர்கள் எல்லோரும் வந்து நல்ல மணாளன் அமைய வேண்டும் என்று உன்னை வேண்டி நிற்கிறோமே, நீ வரமாட்டாயா என்பதாக தானே இதுவரைக்கும் பாடல்களாக இருந்தது. இப்போ அந்த இறைவன் எப்படி சயனம் கொண்டிருக்கிறான், அவனது உறக்க நிலை என்ன, அவன் ஏன் ஏந்திரிச்சு வரமாட்டேங்கிறான் அப்படின்னு. இந்த குளிர் நாளில் நம்மளாம் போத்திட்டோன்னா என்ன செய்வோம்? தவறன் தவறன்னு இழுத்து போத்திட்டு தூங்கிட்டே தான் இருப்போம். அது மாதிரி இறைவனும் செய்கிறானோ, அவன் எப்படி உறங்குறான்னு பார்க்கலாமா? குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொற்றலர் பூங்குழல், கொற்றலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொற்றலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை, மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ மாட்டாய் காண், எத்தனை போதும் துயிலெழ மாட்டாய் காண், எத்தனையேனும் பிரிவாற்றதில்லையார், எத்தனையேனும் பிரிவாற்றதில்லையார் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய், தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.
இவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில், தந்தங்கள், யானை தந்தங்களால் ஆன கட்டில். ஒரு சாதாரண தேக்கு மர கட்டில் தூங்கும் போதே நம்ம தூங்கும் மூஞ்சியாக இருக்கும். அழகாக இழைக்கப்பட்ட யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டில். அதில் மெத்தை, எப்படி மெத்தை போட்டிருக்காங்க பாருங்க. மெத்தென்ற பஞ்ச சயனம். பஞ்சம் என்றால் ஐந்து. என்ன ஐந்து பொருட்கள் பார்க்கலாமா? அன்னத்தூவி, கோரைப்புல், பூக்கள், அதே போல இலவம் பஞ்சு, இவற்றோடு சேர்ந்து மிக இன்னும் மென்மையை தரக்கூடிய மயில் இறகு. என்னென்னலாம் போட்டிருக்காங்க பாருங்கள் அழகாக. அன்னத்தூவி, தூவின்னா இறகு இல்லையா, அது இயற்கையாக வரப்பட்ட இலவம் பஞ்சு, அதனுடைய பூக்கள், கோரைப்புல் மற்றும் மயில் இறகு, இதெல்லாம் போட்டு அப்படியே சாஃப்டாக மெது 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 மெதுன்னு மெத்த. அதான் பஞ்ச சயனம். அந்த சயனத்தில் அவன் துயில் கொள்கிறானாம். உறுத்தவே உறுத்தாது. யாருக்காவது முழிப்பு வருமா? வராது. அதோட எப்படி இருக்கான்? நப்பின்னை என்று சொல்லக்கூடிய தனது மனைவியின் மாரில் நெஞ்சில் தலை வைத்து உறங்கி கொண்டிருக்கிறான். இவங்கெல்லாம் பாடும்போது அவன் கண்ணை முழிச்சு பார்க்குறான். பார்த்துட்டு, இந்த பாரு, நான் எந்திரிக்க மாட்டேன், நீங்கள் அவளையே கேளுங்க அப்படின்னு அவர்களுக்கு சைகை காட்டுகிறான். அவள் நெஞ்சில் துயில் கொண்ட அந்த மாதவன் மறைவாக அந்த பெண்களுக்கு ஒரு சைகை காட்டுறான். நீங்கள் நப்பின்னையை கேளுங்க, அவ என்னை எழுப்பி விட்டுருவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ஏ நப்பின்னாய், இப்படி உன்னுடைய மணவாளன் உன்னோடு உறங்கி கொண்டு இருக்கும்போது நீ அவனை விட்டு பிரிவாயா? நீ பிரிய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் இருக்கிறாய். அவனை எழுப்ப வேண்டும் என்ற எண்ணமும் உனக்கு இல்லை. ஏன்னா அவன் ஏந்திரிச்சிட்டான்னா வெளியில் வந்து எங்களுக்கு அருள் பாலிக்க கிளம்பிடுவான் உன்னை விட்டுட்டு. அதனால் நீ என்ன பண்ணுற? அவனை விடமாட்டேன் என்கிறாய். ஒருபோதும் அவனை பிரிய மாட்டேன் என்ற எண்ணத்தோடு இருக்கிறாய். இது தகுமா? இந்த மாதிரிலாம் இருக்காத. நாங்கள் சொல்கிறது உண்மை தானே. அதனால் நீ எழுப்பிடவனை, நாங்கள் அவனுடைய அருளையும் கருணையையும் அளவற்ற அன்பையும் பெற வேண்டும். நீ மட்டுமே அதுக்கு சாத்தியம் என்று நினைத்து கொண்டிருந்தால் அவனையே நினைத்து இருக்கக்கூடிய நாங்களெல்லாம் என்ன செய்வது? ஆகையினால் இந்த அழகான மெத்தையிலிருந்தும் இந்த அழகான தூக்கத்தில் இருந்தும் உன் மணாளனை நீயே எழுப்பு அப்படின்னு சொல்லுவதாக இந்த பாடல் அமைகிறது. நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம். நன்றி.